Hello friends, Pakistan Pahalgam தாக்குதலை அடுத்து தற்போது இந்தியா போர் ஒத்திகையில் ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கு போரின் போது பொதுமக்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு முக்கியமான டீட்டெயில்ஸும் வெளியிட்டிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலை அடுத்து இந்தியா இந்த விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கையாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் முப்படை அதிகாரிகளுடன் பிரதமர் மோடியும் தினசரி ஆலோசனை நடத்தி வருகிறார். அப்போது இராணுவ உத்தேச தாக்குதல் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்நிலையில் நாடு முழுவதும் போர் ஒத்திகையில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த உத்தரவானது அனைத்து மாநில அரசுகளுக்கும் யூனியன் பிரதேசங்களுக்குமே விடுக்கப்பட்டுள்ளது. போர் நடக்கும்போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி அளிப்பது தான் இந்த போரோட ஒத்திகை. இந்த போர் ஒத்திகை வந்து கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வங்கதேச பிரிவினையின் போது தான் நடந்தது. அதுக்கப்புறம் மீண்டும் இப்போது நடக்கிறது. போர் பதற்றம் அதிகரித்த நிலையில் முப்படைகளும் ரெடியாக இருக்காங்க. இதோட ஒரு பகுதியாக உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட நீருக்கடியில் வெடிக்கக்கூடிய கண்ணு வெடிகளை நம் நாட்டு கடற்படையினரும் டிஆர்டிஓ எனப்படும் இராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் சேர்ந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நவீன போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய இந்த கண்ணு வெடி நம்மளோட கடற்படையினோட போர்த்திறனை மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உள்துறை அமைச்சகம் பொதுமக்களுக்கு என்னென்ன அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, வான்வெளி தாக்குதல் எச்சரிக்கை சைரன் ஒலிக்க விடுதல், அதாவது எதிரி விமானங்கள் குண்டு வீச வருவதை எச்சரிக்கும் சைரன் ஒலி கேட்டதும் பொதுமக்கள் தாங்கள் செய்து கொண்டிருக்கும் எல்லா வேலையும் விட்டுவிட்டு உயிரை பாதுகாத்து கொள்ள ஓடி ஒளிய வேண்டும். சாலை வீதிகளில் இருந்தால் சட்டென்று கீழே படுக்க வேண்டும். இந்த சைரன்கள் ஒழுங்காக வேலை செய்கிறதா என்பதை மாநில அரசுகள் முதலில் சோதிக்க வேண்டும். பாதுகாத்து கொள்ளுவது குறித்து பொதுமக்கள் மாணவர்களுக்கு பயிற்சி. தற்போது தலைமுறையினர் போரை பார்த்தது இல்லை என்பதால் இது மிகவும் முக்கியமானது. எதிரி விமானங்கள் அல்லது ஏவுகணைகள் வருவது தெரிந்ததும் மின்சாரம் துண்டிக்கப்படும். குறிப்பாக தெருவிளக்குகள் அணைக்கப்படும். வீடுகளில் மின் விளக்குகள் எரிந்தால் அது வெளியே தெரியாமல் இருக்க கதவு ஜன்னல்களை மூட வேண்டும். கண்ணாடி ஜன்னலாக இருந்தால் கருப்பு தாள் அல்லது துணியால் மறைக்க வேண்டும். மின் விளக்குகளை அவ்வப்போது அணைத்து விடுவது உத்தமம். விபத்து தடுப்பு நடவடிக்கைகள். திடீர் அலர்ட் வந்தால் உடனே வீட்டுக்கு போய் குடும்பத்துடன் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் எல்லோருக்கும் வரும். அதனால் ஏற்படும் அவசரத்தில் வாகனங்கள் மோதி விபத்து நேர்வது சகஜம். அப்போது என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதற்கான பயிற்சி இது. நகரங்கள் மற்றும் கிராமங்களில் ஏற்படும் பாதிப்புகள் வெவ்வேறு விதமாக இருக்கும் என்பதால் அதற்கேற்ப பயிற்சி வழங்க வேண்டும். முக்கிய ஆலைகள், ஆயுத கிடங்குகளை முன்கூட்டியே மறைப்பதற்கான ஏற்பாடு. போரில் எதிரிகள் வைக்கும் முதல் குறி எதிரியின் ஆயுத தளங்களாக இருக்கும். அடுத்து மின் உற்பத்தி நிலையம், டெலிவிஷன் ஸ்டேஷன், டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் போன்ற இடங்களாக இருக்கும். இவை எந்த இடத்தில் உள்ளன என்பதை எதிரிகள் ஏற்கனவே அறிந்திருப்பர். ஆனால் குண்டு வீசும் விமானங்களோ ஏவுகணைகளோ வரும்போது அவர்கள் அறிந்திருந்த இடத்தில் இந்த நிலையங்கள் இல்லை என்ற தோற்றத்தை உருவாக்கி குழப்புவதற்காக அந்த ஆலைகள் அல்லது அமைப்புகளை காடு, மரங்கள், செடி கொடி போன்ற துணி அல்லது தார்பாய்கள் போர்த்தி மறைக்க வேண்டும்.
மீட்பு பணி பயிற்சி. என்னதான் உஷாராக இருந்தாலும் அதையெல்லாம் மீறி சில இடங்கள் நேரடியாக தாக்கப்பட்டு பொதுமக்கள் காயமடைய வாய்ப்புகள் அதிகம். அந்த நேரத்தில் அந்த இடங்களில் இருந்து இறந்தவர்களையும் காயம் அடைந்தவர்களையும் காலதாமதம் இல்லாமல் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்வது எப்படி என்பதற்கான பயிற்சி இது. தமிழ்நாட்டில் இந்த போர் ஒத்திகையானது நாலு இடங்களில் நடக்கிறது.